வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு தொழிலுங்க. நிறைய இடத்துல தேவைப்படக்கூடிய ஒரு பொருள். எந்த ஸ்டேஷ்னரி கடையில் கொடுத்தாலும் கண்டிப்பாக வாங்கிக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் பேக்கிங் கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சரி, என்ன பிஸ்னஸ் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்ப்போம். இதுக்கான ஃபார்முலேஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக கொடுத்துட்றேன். பிடிஎஃப் வேணுன்றவங்க கடைசியில் என்னுடைய நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுக்கான பிடிஎஃப்னு சொல்லிட்டு தயவுசெய்து மெஷர்மெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா பிடிஎஃப்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, எந்த பிடிஎஃப் யாருக்கு அனுப்புறதுன்னே தெரில. உங்களுக்கு என்ன பிடிஎஃப் வேணுன்றதை கரெக்டாக எனக்கு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அதுக்கான பிடிஎஃப் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். சரி, இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஐநூறுரூவா இருந்தால் போதும், இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்றதை தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து ரெகுலர் அப்டேட்டாக கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்களுடைய சப்போர்ட்டிவையும் ஆதரவையும் கொடுங்க. இது ஒரு தொழிலுக்காக மட்டுமே, எல்லாமே ஒரு தொழில் சம்மந்தமான வீடியோஸ் மட்டும்தான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிவிஏ க்ளூ இருக்கு இல்லையா? ஸோ நம்ம SchoolProject, ஸ்கூல் பசங்களுக்கெலாம் ஒரு கம் வாங்கி கொடுப்போம். ஸோ மல்டி கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த கம் இருக்கு இல்லையா, அந்த கம்மை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எப்படி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான கமர்ஷியலான ஃபார்முலாங்க. ஏன் அப்படின்னா இதை நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பேக்கிங் பண்ணி அழகாக அட்டை அடித்து எல்லா ஸ்டேஷ்னரி கடைகளுக்கும் தாராளமாக சப்ளை பண்ணலாம். ஏன்னா இது எல்லாருமே கம்பல்சரி வாங்கக்கூடிய ஒரு பொருள், எல்லா பசங்களுக்கும் எல்லா பேத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா ஸ்டேஷ்னரி பொருள்னால் அதிகமாக நம்மளுக்கு வந்து மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். SchoolProject ஒர்க்குக்கெலாம் நிறைய தேவைப்படும். ஸோ அதுக்கான ப்ராடக்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன் அதுக்கான மெட்டீரியல் என்ன ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். கிளியர் பிவிஏ எமர்ஜிங்னு சொல்லிட்டு விற்கும். ஸோ அது வந்து ஒரு நம்மளுக்கு நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுக்குறது பத்து கிலோ கொடுத்துருக்கேன். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெயின் அதோட பா பாயிண்ட்டே இதுதான். இந்த பிவிஏ தான் நம்ம பசை வந்து ஒட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது. அடுத்து தண்ணி, தண்ணி வந்து ஒரு நாலு கிலோ. ஸோ நீங்கள் வந்து ஒரு கிலோ பண்ண போகிறீங்கன்னா அது ஐநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது ஒரு நானூறு கிராம் எடுத்துக்கோங்க. சரியா? அப்படியே நீங்கள் டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் சொல்லிடுறேன். பிவிஓஹெச் பவுடர் அப்படின்றது இது ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். நம்மளுடைய கம் இருக்கு இல்லையா, அதுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். அடுத்து நம்மளுக்கு கிளிசரின் தேவை. ஸோ கிளிசரின் எதுக்கு தேவை அப்படின்னா, இது வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்மளுடைய ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கிளிசரின். எல்லா இடத்துலையும் கிளிசரின் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ நிறையா இடத்துல கவனித்து பாருங்கள், கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணுவோம். இது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கக்கூடிய பொருள் தான் கிளிசரின். இது நம்மளுக்கு வந்து பத்து கிலோவுக்கு நூறு கிராம் தேவை. ஸோ ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் தான் தேவை. கரெக்டான மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பல்கான குவான்டிட்டி தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ப்ரிசர்வேட்டிவ். ஏன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். ஸோ தண்ணி ஆட் பண்ணும்போது அந்த இடத்துல சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய சான்ஸ் இருக்கும். அதனால் ப்ரிசர்வேட்டிவ் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ப்ரிசர்வேட்டிவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ அடுத்து என்ன பொருள் தேவைன்னா, நம்மளுக்கு மொத்தமே அஞ்சு பொருள் தாங்க தேவை. டிஃபோமர், இது எதுக்குன்னா பபுள்ஸை கம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து பபுள்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வெயிட் வந்து குறையும், இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால பபுள்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பொருள் தேவை. சரி, இதை நம்ம எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, பிவிஏ எமல்ஷிங்கும் வாட்டரையும் நம்ம ரெண்டு நிமிஷம் ஸ்லோவாக பத்து நிமிஷம் சாரி ஸ்லோவாக பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணணும். பிவிஏயும் வாட்டரையும் ஸ்லோவாக பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு பிவிஏ பவுடராக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா ஒரு பாயிலிங் ஹீட்டு தண்ணியில் அந்த பவுட்ரை போடணும். ஸோ நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டோட பவுட்ரு கிடச்சிச்சின்னா அது வேறு ஃபார்முலா. ஸோ உங்களுக்கு பவுட்ராக கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன சொல்யூஷன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போது நான் பிவிஏ எமல்சிங் ஆகி விற்கும், அதுக்கான ஃபார்முலேஷன் தான் நான் கொடுக்குறேன். தண்ணியை வாட்டரையும் பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நான் அடுத்து கீழே இருக்க கிளிசரினும் ப்ரிசர்வேட்டிவும் டிஃபோமரையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பபுள்ஸ் வராமல் ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே பபுள்ஸ் வேகமாக அடிச்சிடாதீங்க, ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அழகாக மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கலர் தேவை அப்படின்னா கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் நார்மலாக கொடுக்குறீங்க அப்படின்னா ஓகே, நார்மலாகவே கொடுக்கலாம். ஸோ நம்மளுக்கான வெளியில் கிடைக்கக்கூடிய க்ளூ இதுதான். இதுதான் ஃபார்முலேஷன், இதுதான் உண்மையான ரியல் ஃபார்முலேஷன். நோட் பண்ணிக்கங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் வேணும் அப்படின்னா இதுக்கான பிடிஎஃப்னு சொல்லிட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன். மறுபடியும் சொல்கிறேன், எதுக்கான பிடிஎஃப்னு சொல்லிட்டு எனக்கு மென்ஷன் பண்ணி கேளுங்க. என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுங்க. ஸோ உங்களுக்காக நான் நிறைய வீடியோஸ் வந்து ஃபார்முலேஷனோடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஐநூறுரூவா முதலீடு போடுங்க, ரொம்பலாம் போட்டு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஐநூறுரூவா முதலீடு போடுங்க. இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ்ஸு. பத்து கிராம் இருபது கிராமோ தான் பத்து ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு எவ்வளோ தெரியுமா விற்கலாம். நிறையா பொருள் கிடக்கு, நிறையா ப்ராடக்ட் இருக்குது, வீட்டளவுக்கு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம கொஞ்சம் உட்காந்து ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் ஒரு சூப்பரான குவாலிட்டியான பிஸ்னஸ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.